அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் பணத்தை பதுக்க தெரியாமல் அவதியுறும் ரிஷபராசனியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசனியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12இல் சுக்கிரன் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் புதன், அவரோடு தனக்காரகன் குரு இணைந்து சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் தாராளமாக சந்திக்கலாங்க. குறிப்பாக பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. சேமிப்பிற்கு வழி உண்டுங்க. சிலருக்கு இடமாற்றமும் வீடு மாற்றமும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே குருவோடு புதன் இணைந்திருக்கிறாரு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க இருக்கும் அமைப்புண்டு. இவ்வளவு நாட்களாக வேலை கிடைக்கவில்லையே என்று அவதியுற்று வந்த ரிஷபராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்க இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் உங்களை தேடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அடிக்கடி மனக்கவலையும் குழப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மகிழ்ச்சியை மட்டுப்படுத்தும் வெளிநாட்டு முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி உறவுகள்ல விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடு அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தாயினுடைய உடல் நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சொத்துக்கள்ல வில்லங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசனையர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாலும் குருவினுடைய நன்மை எதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கிரனால் உங்களுக்கு வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது. ஏன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே கவனமாக செலவழிப்பது பின்னர் செலவுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம் கும்ப ராசி தாங்க. அதற்கு அதிபதி சனி பகவான். அவர் அதே ராசியில் அளவற்ற சுபபலத்துடன் நிலை கொண்டுள்ளது. மிகவும் அனுகூலமான ஒரு சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேலை பார்க்கும் இடத்தில் எளிதில் நல்ல பெயர் கிடைக்க இருக்கு. சக ஊழியர்கள் மரியாதையாக நடந்து கொள்வதுடன் ஆதரவாகவும் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிர்வாகத்தினுடைய ஆதரவு உங்களுடைய கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இந்த இடமாற்றத்தை ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிகவும் உகந்தது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால இந்த இந்த ஜூலை மாதம் உங்களுடைய சிறந்த முன்னேற்றத்தை அளிக்க இருக்குதுங்க. தொழிற்சாலை விருத்தி செய்ய வேண்டும் என்று விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக விற்பனை கிளைகள் திறப்பதற்கு நல்ல ஒரு தருணங்க. ஏற்றுமதி இறக்குமதி ஆகிய துறை இரண்டுக்குமே லாபகரமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல இல்லாமல் இந்த மாதம் கிரக நிலைகள் சற்று அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் படித்தவை தேர்வு எழுதும் போதும் தக்க தருணத்தில் ஞாபகத்திற்கு வந்து தேர்வு எழுத உதவிகரமாக இருக்குங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. மனதில் பலவித குழப்பங்களால் ஏற்பட்டு வந்த சஞ்சலங்கள் நீங்கி கல்வியில் முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மனதில் பலவித குழப்பங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இருந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை செவ்வாய் சனி ஆகிய இருவரும் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் முழுவதுமே நிலை கொண்டிருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்குது. அடிப்படை வசதியான தண்ணீர் எந்தவித குறையும் இருக்காதுங்க. அரசாங்க ஆதரவு தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பா ஆடு மாடு அபிவிருத்தி அடைய இருக்குதுங்க. நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் ராகு ஆகிய இருவரை தவிர பெண்களின் நலன்களை காக்கும் அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் சில தருணங்கள்ல தேவையில்லாத வாக்குவாதமும் அதன் காரணமாக மனவேதனையும் ஏற்படும் என்பதால் ஆரம்பத்திலிருந்தே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பிறருடன் பழகுவதிலும் நிதானமும் கட்டுப்பாடும் அவசியங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது.